Hi viewers, welcome to your Desk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக Ration Card சம்மந்தப்பட்ட ரொம்ப முக்கியமான அப்டேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். உங்களுடைய ரேஷன் கார்டில் ரொம்ப நாளாக தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருக்கா? ஃபோன் நம்பரை மாற்றணும், இல்லை அட்ரஸ் மாற்றணும், பெயர் சேர்க்கணும், பெயர் நீக்கணும், புதுசாக அப்ளை பண்ண கார்டு வரல, இந்த மாதிரி என்ன கேள்விகள் இருந்தாலும் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஒரு ஸ்பெஷல் தீர்வு வந்து கிடைக்க போகுதுங்க. கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாதமுமே ரெண்டாவது சனிக்கிழமை வந்து பொது விநியோக திட்டத்துக்கான சிறப்பு குறைதீர்ப்பு முகாம்கள் வந்து நடைபெறுங்க. இந்த ஆண்டு இந்த மாதத்துக்கான இந்த ஜூன் மாதத்துக்கான குறைதீர்ப்பு முகாம்கள் நாளைக்கு வந்து சனிக்கிழமை வந்து நடைபெற போகுது. எல்லா மாவட்டத்திலையுமே இருக்கிற எல்லா வட்ட அலுவலகங்கள்லையுமே வந்து இந்த ஒரு குறைதீர்ப்பு முகாம் நடைபெறுங்க. இந்த முகாமில் உங்களுக்கு Ration Card சம்மந்தமான எந்த ஒரு குறைகள் இருந்தாலும் நிவர்த்தி செஞ்சு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கடைகளில் வழங்கப்படும் பொருட்களுடைய தரம் கம்மியாக இருக்குன்னா கூட அதையும் வந்து நீங்கள் இதில் புகார்கள் தெரிவிக்கலாம். இப்போ தமிழக அரசு வெளியிட்டிருக்கிற இந்த அறிவிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பொது விநியோக திட்டத்துடைய பயன்களை வந்து எளிதில் பெறும் வகையில் எல்லாருக்குமே வந்து தமிழக மக்கள் அனைவருக்குமே ஒவ்வொரு இடத்துலையுமே இருக்கிற வட்ட அலுவலகங்களில் இந்த ஒரு குறைதீர்ப்பு முகாம்கள் வந்து நடைபெறுதுங்க. ஜூன் மாதத்துக்கான குறைதீர்ப்பு முகாம் நாளைக்கு நடைபெறுது. மறக்காமல் இந்த ஒரு அப்டேட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. குடும்ப அட்டையில் பெயர் சேர்க்கணும், பெயர் நீக்கம் பண்ணணும், முகவரி மாற்றம் பண்ணணும், முக்கியமாக அந்த ஃபோன் நம்பர் மாற்றணும், இல்லை ஃபோன் நம்பரே இல்லாமல் இருக்குன்னா அப்டேட் பண்ணணுங்கிற மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு இந்த ஒரு ஆப்ஷன் ரொம்ப. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடைகளில் விற்கப்படும் பொருட்களுடைய குறைகள் ஏதாவது இருக்குன்னா கூட நீங்கள் அதை புகாராக தெரிவிச்சிங்கன்னா அதையும் வந்து விரைந்து ஒரு உரிய நடவடிக்கை வந்து மேற்கொள்ளுவாங்க. இந்த ஒரு அரிய வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு அருகில் இருக்கிற மக்கள் யாருக்காவது பிரச்சனைகள் இருக்குனாலும் இந்த ஒரு அப்டேட்டை சொல்லுங்கள், அவங்களையும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். அது மட்டும் இல்லாமல் Ration Card சம்மந்தப்பட்ட நிறைய சர்வீசஸ் ஆன்லைன்லேயே பப்ளிக் பண்ணுற மாதிரியே கொண்டு வந்துட்டாங்கங்க. அதுலேயும் உங்களுக்கு ஏதாவது கரெக்ஷன்ஸ் தேவைப்படுதுன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் நாளைக்கு நடக்க போகிற இந்த சிறப்பு குறைதீர்ப்பு முகாம் எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா மகளிர் உரிமை தொகை வந்து வேறு அடுத்த மாதம் வந்து எல்லா பக்கமும் அப்ளிகேஷன்ஸ் வரப்போகுது. ரேஷன் கார்டில் ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த உரிமை தொகை கிடைக்கிறதுல பிரச்சனைகள் வரலாம். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு Ration Card சம்மந்தமான ஏதாவது கேள்விகள் இருக்குனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.